3, 2, 1.
உலகில் பெண் வர்க்கம் 100 கோடியாம், அதிலே நீ யாரடி? சருகாய் அன்பே நான் காத்திருக்கிறேன், எங்கே உன் காலடி? மணி சரி பார்த்து தினம் வழி பார்த்து இரு விழிகள் தேய்கிறேன்.
நீ வருவாய் என, நீ வருவாய் என.
பார்த்து.
பைக்ல காத்து போகலையா? நல்லா தானே புடுங்கி விட்டேன், போயிருக்கணுமே. பைக்ல காத்த புடுங்கி விட்டா தானே என் கூட பைக்ல வருவேன். என்ன விட்டுட்டு வேற ஆபீஸ் போவியா? அதையும் பாத்துரும் என்ன மீறி எப்படி போறேன்னு. இங்க பாரு மகா, உன்னை 4 நாளா வெயிட் பண்ண வச்சதுக்கு ரொம்ப சாரி. உன்னை 4 நாள் வெயிட் பண்ணதுக்கு நான் ரொம்ப எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். I love you Maha, I love you, I love you so much. மகா, வாழ்க்கைன்னு ஒண்ணு ஆரம்பிச்சா அது உன் கூட மட்டும்தான், உன் கூட மட்டும்தான் முடிவு பண்ணிட்டேன். என் வாழ்க்கை ஆரம்பமும் உன் கையில தான், முடிவும் உன் கையில தான் மகா.
I love you so much. அது என்னன்னு தெரியல, உங்களை பார்த்த உடனே அந்த செகண்டே இம்ப்ரெஸ் ஆயிட்டேன்.
அடி கள்ளி, மனசுக்குள்ள எவ்வளவு ஆசை வச்சிருக்க, ஆனா இவ்வளவு நாள் வெளியே காமிச்சதே இல்ல. வீட்டுல கல்யாணம்னு பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் மனசுல எல்லாம் தானால வெளியே வருது. நீயும் எங்க அண்ணனை மாதிரிதான் போல இருக்கு. அவனும் இப்படிதான் மனசுல உள்ளது எதுவுமே வெளியே சொல்ல மாட்டான். ஆனா கையில பாவம், அவன்ட ரொமான்ஸும் அன்பையும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போறதுதான் மிச்சம். அநேகமா அவனும் கல்யாணத்துக்கு அப்புறம் அன்பு மழையே பொழிவானாலும் பொழிவானா இருக்கும். I love so much dear. நீ லவ் ப்ரொபோஸ் பண்ணும்போது நான் லவ் ப்ரொபோஸ் பண்ண மாதிரி தான் நல்லாவா இருக்கும். I love to, I love you Maha.
ஏய் என்ன லூஸ் மாதிரி புலம்பிட்டு இருக்க? I love you, I love you. உன்னை யார் கேட்டா இப்ப I love you? நீ ஒருத்தி விரும்பிட்டு இருக்கல, அவள்கிட்ட போய் சொல்லு இதெல்லாம்.
என்ன உளறுக? நான் ஒருத்தியை விரும்புவேனா? ஆமா ஆமா ஆமா, நான் ஒருத்தியை விரும்பதான் செய்வேன், இல்லைன்னு சொல்லலையே. அவ பக்கத்துலதான் உட்காந்துருக்கேன்.
ஏய் லூசா நீ, விளையாடாத. எந்தெந்த விஷயத்துல விளையாடணும் ஒரு லிமிட் இருக்கு கார்த்திக். ஆமா, நீ தான் அன்னைக்கு சொன்னியே நம்ம ஐஸ்கிரீம் குடிக்கும்போது நான் ஒரு பொண்ணை சின்சியரா லவ் பண்றேன், அந்த பொண்ணுகிட்ட எப்படி ப்ரொபோஸ் பண்ணணும்னு தெரியல, எப்படி சொல்லணும்னு புரியல, அப்படியெல்லாம் இந்த ட்ரிப்ஸ் எல்லாம் கேட்டியே. எனக்கு கூட சில ஐடியாஸ் கொடுத்தேப்பா. சரி அதெல்லாம் விடு, நீ லவ் பண்ற பொண்ணோட பேர் என்னது, எந்த ஊரு, அவங்க வீட்டுல ஓகே தானா, அத்திட்ட பேசிட்டியா உன் லவ் பத்தி? ஏன்னா நம்ம வீட்டுல கல்யாணம் ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு, உனக்கு தெரியுமா தெரியலன்னு எனக்கு தெரியல. கையிலுக்கும் உங்க அண்ணனுக்கும் நம்ம ரெண்டு பேருக்குமா கல்யாணம். எங்க அம்மா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ண ஒத்த கால்ல நிக்குது. எப்படி சொல்லனா நீ ஒருத்தி லவ் பண்ணுவீனே?
அட அரக்கு இருக்கு. அன்னைக்கு ஏதோ பேச்சுக்கு ஒரு விளையாட்டுக்கு சொன்னேன், அதை இன்னுமா உண்மை நினைச்சு மனசுல வச்சுட்டு இருக்கு. இது நிஜமாவே நட்டு கலந்துதா இல்ல நட்டு கலந்த மாதிரி நடிக்கணும்னு தெரியலையே. இந்த பைத்தியத்துல இப்ப என்ன சொல்ல? சரி கொஞ்ச நாள் விளையாடுவோம். கல்யாணம் ஆகுறது வரை ஏதோ நமக்கு பிடிக்காத மாதிரியே வீட்டுல கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரியே சீனை போடுவோம்.
ஆமா, என்ன பண்ண, எல்லாரும் விரும்பினவங்களதான் கல்யாணம் பண்ணணும்னா இங்க பாதி பேரு கல்யாணங்கிறதே நடக்காது. அவ வீட்டுல சம்மதிக்கல. நம்ம அம்மாவும் உன்னதான் கல்யாணம் பண்ணணும் ரொம்ப ஆசைப்படுவாங்க. அவ அவங்க வீட்டுல சம்மதம் இல்லாம உன்னை கல்யாணம் பண்ண முடிய கஷ்டம்னு சொல்லிட்டா. அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணேன், என் ஆசைதான் நிறைவேறல, அம்மா ஆசையாவது அட்லீஸ்ட் நிறைவேற்றுவோமேன்னு தான் பாக்குறேன்.
உனக்கு கொஞ்சம் கூட வருத்தமாவே இல்லையா கார்த்திக்? ஏன் இப்படி சொல்ற? வாழ்க்கை நீ வாழ போறது, அம்மாவும் அப்பாவும் கூட இருந்து வாழ போறது இல்ல. அவங்க கல்யாணத்தை பண்ணி தான் வைப்பாங்க. வாழ போறது நீயும் உன்னோட லவ்வரும். அப்படி எப்படியாவது பேசி கன்வின்ஸ் பண்ணு. கன்வின்ஸ் பண்ணி கல்யாணத்தை பண்ணதுக்கு வழியை பாரு. ச்சே, எனக்கே உன் லவ் ஸ்டோரி கேட்க ரொம்ப கஷ்டமா இருக்கு தெரியுமா? கல்யாணம் ஆக போது இன்னும் கார்த்தி கார்த்தின்னு கூப்பிட்டு இருக்கா. ஏன் இவ வாயில அத்தான்னு வராதா? அவனை அத்தான்னு கூப்பிட்டுக்கல, இவனே அத்தான்னு கூப்பிட்டாதான் என்னவா? சே, கல்யாணம் ஆகுறதுக்கு நீ ஒரு வாரம் தான் இருக்கு. இப்படி ரெண்டு பேரும் ஜோடியா இருந்து பாக்கு பேச அழகா தான் இருக்கு பாக்கிறதுக்கு. ஊர்ல உள்ளவங்க பார்த்தா எதுவும் தப்பா பேசுவாங்க. ஒரு வாரம் தானே, அது வரையும் கொஞ்சம் தள்ளி வைப்போம் ரெண்டு வரையும். மாப்பிள மாப்பிள, அண்ணி இப்பதான் போன் பண்ணாங்க. பத்திரிக்கை ஏதோ மாடல் பார்க்க போகணும்னு சொன்னீங்களாமே, கிளம்பி இருக்காங்களாம். நீங்க போனா போயிடலாம்னு சொன்னாங்க. போய் பாத்துட்டு வாங்க மாப்பிள, நல்ல மாடலா பாருங்க.
அம்மா ஃபோன் பண்ணாங்களா அத்தை? ஆமா, அம்மாட்ட சொல்லியிருந்தேன் கிளம்பிட்டு ஃபோன் பண்ணுங்கன்னு. போனை வீட்டுல சார்ஜ் போட்டு வச்சுட்டு இருந்தேன், அதான் உங்களுக்கு ஃபோன் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரிங்க அத்தை, நல்ல மாடலா மகாக்கும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல மாடலா செலக்ட் பண்ணிட்டு வரேன் அத்தை.
அம்மா அம்மா, என்ன கொஞ்சம் பார்த்து பேசு. இவ்வளவு நேரம் கார்த்தி கார்த்தி தானே கூப்பிட்டேன், இப்ப என்ன புதுசா மாப்பிள மாப்பிளன்னு கூப்பிட்டு இருக்க? இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல. மாப்பிள முன்னாடி மாதிரி இல்ல, இப்ப ரொம்ப அழகா இருக்காரு பத்தியா? இதான் கல்யாணம் கல்யாணம் சொல்லுவாங்களோ என்னமோ. சொல்லிக்கிட்டே இருக்கேன், மாப்பிள மாப்பிளன்னு சொல்லாத, எனக்கு கடுப்பாகுது. என்னமா நினைச்சிட்டு இருக்க? அன்னைக்கே சொன்னேல எனக்கு கார்த்திகை கல்யாணம் பண்ண விருப்பம் இல்லைன்னு. சும்மா என்ன மாப்பிள பொண்ணுன்னு சொல்லிட்டு இருக்க, அதுவும் பத்திரிக்கை அடிக்க போகணும்னு சொல்லிட்டு இருக்க. இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல பாத்துக்க. எனக்கு இப்ப கல்யாணம் பண்ண இன்ட்ரெஸ்ட் இல்ல. ஏய் என்னடி என்ன நினைச்சிட்டு இருக்க மனசுல? நீ ஆடுற கூத்துக்கெல்லாம் ஒண்ணு எனக்கு ஆடிட்டு இருக்க முடியாது. இவ்வளவு நாள் நீ சொன்ன கூத்துக்கெல்லாம் ஆடியாச்சு. இனி நான் சொல்ற பேச்ச நீ கேட்டாகணும். என்ன கார்த்திக் என்ன குறைவு? படிப்பு இல்லையா, அழகு இல்லையா, அறிவு இல்லையா, அந்தஸ்து இல்லையா? ஒரு இது இல்ல. ஒரு வேலை பார்க்கணும் கூட நீ அவசியம் கிடையாது. எல்லாம் அவன் செய்வான். நல்ல பையன். இதை விட்டு உனக்கு மாப்பிள்ளை வரம் கிடைச்சிருவான். உன்ட்ட எப்பவோ நான் சொல்லியாச்சு, சும்மா சொன்னதே திரும்பி சொல்லிட்டு இருக்க முடியாது. இங்க பாரு, ஏட்டம் போல நான் பார்க்க மாட்டேன். இதே கேள்வி என்ன கேட்டிருந்தேனா சப்புன்னு இழுத்துருவேன் பாத்துக்க. உனக்கும் கார்த்திக்கும் தான் கல்யாணம். இந்தா பத்திரிக்கை மாடல் பார்க்க போறாங்க. நாளைக்கே பத்திரிக்கை எழுத கொடுக்க போறோம். நாளை கழிச்சு குலதெய்வம் கோயில வச்சுட்டு ஊர் ஊரா எல்லா இடம் பத்திரிக்கை கொடுக்க போறோம். கல்யாணம் இன்னும் ஒரு வாரத்துல. அடங்கி பேசாம இரி. நீ ஆபீஸ்க்கும் போண்டா கீபீஸ்க்கும் போண்டா, பேசாம வீட்டுல இரி. மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு அப்புறம் போவோம், வேலைக்கு போக சொன்னா போ. ஏம்மா இப்படி பண்ணுவேன்? எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல. ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்க? இவ்வளவு நாள் படிக்கிறதுல இருந்து டான்ஸ் ஆடுறதுல இருந்து பாட்டு பாடுறது எல்லாமே உன் விருப்பம், உனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணுன்னு சொல்லிட்டு இப்ப கல்யாணம் வந்தப்போ என் விருப்பம் என் விருப்பப்படியே நீ கல்யாணம் பண்ணணும்னு சொல்லியே, கல்யாணம் பண்ணி நான் தானே வாழ போறேன், நீ ஒண்ணும் வாழ போறது இல்லையே. ஏய் வாய் இருக்குன்னு கொண்ட மாதிரி பேசுனேன்னு வச்சுக்கேன், நடப்பது வேற. இவ்வளவு நாள் உன்னை அடிச்சது இல்ல, அடிக்க வச்சிடாத. உன்னை புடிச்சு எங்கேயா இப்படி தள்ள போறேன். நல்ல மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணி தாண்டி கொடுக்க போறேன். ஒரு பெத்தவங்களுக்கு என்ன கடமை? பிள்ளைங்க நல்லபடியா வளர்க்கணும், நல்லபடியா கல்யாணத்தை முடிக்கணும். அதானே என்ன கடமையோ? நான் என்ன 10 பிள்ளைங்க பெத்து விட்டுருக்கேன், ஒரே ஒரு பிள்ளைய பெத்து வச்சிருக்கேன். அந்த பிள்ளை நல்ல இடத்துல போய் சேரணும்னு எனக்கு ஆசை இருக்காது. நீ படிப்பியோ வேலை பாப்பியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ கல்யாணம் ஒண்ணு பண்ணா கார்த்தியை தான் பண்ணணும். அடுத்த வாரம் உனக்கும் கார்த்தியும் கல்யாணம். இனி சும்மா என்ன அதை எதுவும் கேட்டுட்டு இருந்த நடக்குது வேற சொல்லிட்டேன். கிளம்பு.
நீ இருந்து கிழிச்சதெல்லாம் போதும், முத கிளம்பு. பாத்திரம் சிங்கள நிறைய பறக்கி போட்டிருக்கேன், அவ்வளோத்தையும் விளக்கி வை. வீடெல்லாம் மாப்பு போட்டு தொடச்சி வை. உன்னை இப்படி சவுஸ்ல விட்டதுனாலதான் உன் இஷ்டம் உன் இஷ்டம் நடக்க. இந்த அம்மா ஏன் இப்ப பேய் எனக்கு கத்திட்டு போதோ தெரியல. ஐயோ, இப்ப என்ன பண்ண? வீட்டுல விஜய் தான் பிடிச்சிருக்குன்னு சொல்ல முடியாது. இந்த அரக்கருக்கு கார்த்தியான்னு அந்த பொண்ணுகிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி அவங்க வீட்லயும் பேசி கல்யாணம் அவன் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுவான்னு பார்த்தா அவ வீட்டுல சம்மதிக்க மாட்டேங்காங்க. என்ன பண்ண, என் ஆசைதான் நிறைவேறல, எங்க அம்மா ஆசையாவது நிறைவேற்றும் சொல்லலாம். அரக்கிருக்கேன், இவன் தான் லவ் பண்ணலன்னு யார் அழுதா? விஜய்கிட்ட கண்டிப்பா அதை பேசியே ஆகணும். பயமா இருக்கு. அம்மா இவ்வளவு கான்பிடன்ஸ் எதையுமே பேச மாட்டாங்க. நம்ம எதையுமே ஒரு கையில ரெண்டு மட்டும் சொன்னா சரிடி உன் விருப்பம் பண்ணிட்டு போ அப்படிம்பாங்க. ஆனா நம்ம அன்னைக்கு சொன்னதுல இருந்து இன்னைக்கு வர அம்மா சொன்னதையே சொல்லிட்டு இருக்காங்களே தவிர நம்ம பேச்ச கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்க மாட்டேங்காங்க. ஹலோ, விஜய்.
மகாகுட்டி, 100 ஆயுசு உனக்கு. இப்பதான் உன்னை பத்தி நினைச்சுக்கிட்டே இருந்தேன். நம்மளோட விஷயத்த இப்பவுமே வீட்டுல சொல்லிடலாமா இல்ல ஒரு வாரம் போனதுக்கு அப்புறம் சொல்லுவோமான்னு திங்க் பண்ணிட்டு இருந்தேன். நீ ஏன் கால் பண்ணிட்ட? சொல்லுடி செல்லம், என்ன பண்ணிட்டு இருக்க?
விஜய், நான் உங்களை இப்பவே பார்க்கணும். வீட்ல கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. உங்களை நேர்ல பார்க்கணும். எல்லாம் போன்ல சொல்ல முடியாது, நிறைய விஷயம் பேசணும்.
மகாகுட்டி அளவா செய்யற, அழாத. என்னப்பா இப்பதான் லவ்வே ப்ரொபோஸ் பண்ணிருக்கோம், இன்னும் கொஞ்ச நாள் லவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டுல கல்யாணத்தை பத்தி பேசணும்னு பார்த்தா லவ் பண்ண அன்னைக்கே என் கார்டு போட்டு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு சொல்லிடுவ போல இருக்கேன். என்னாச்சு வீட்டுல, என்ன பிரச்சனை?
விஜய், உங்கள்கிட்ட நேர்ல தான் பேசணும். ப்ளீஸ் கொஞ்சம் பார்க்க வர்றீங்களா?
இதோ வந்துட்டு தங்கம், உன்னை பார்க்க வரமாட்டேன்னு சொல்லுவானா? இதோ 10 நிமிஷத்துல பிளைட்ல பறந்த மாதிரி பறந்து வந்திருக்கேன் தான்.
சீக்கிரம் வாங்க ப்ளீஸ், உங்களுக்காக காத்துட்டு இருப்பேன். வாங்க தலைவையா. உங்க நம்பர் எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க தான் கொடுத்தாங்க. அவங்க தான் சொன்னாங்க நல்ல பொண்ணா பாத்து கொடுப்பாங்க அப்படின்னு. அதான் போன் போட்டு உடனே வர சொன்னேன்.
ஆமாமா, நான் ஒருத்தவங்க மாதிரி பொண்ணு பார்க்கணும் மாப்பிள்ளை பார்க்கணும் பைசா வாங்கி ஒரு இழுன்னு இழுக்கலாம் மாட்டேன். அப்படிலாம் நமக்கு பிடிக்காது. பொண்ணு மாப்பிள்ளை பார்த்து கொடுக்குறதுங்கிறது ஒரு என்ன சொல்றது, ஒரு தெய்வீகமான தொழில். என்ன சொல்ல, என்ன பொறுத்தவரை ஒரு பந்தத்தை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கோம், அப்படிப்பட்ட தொழில பண்றோம். அதனால நான் காசுலாம் வாங்க மாட்டேன் ஆரம்பத்துல. கல்யாணம் முடிஞ்சு நீங்களா பார்த்து எதுவும் என்ன கொடுத்தா அது போதும்.
பரவாயில்லையே, இந்த காலத்துல இப்படி ஒரு மனுஷங்களா? கல்யாணம் உங்க பையனுக்கு பொண்ணு வந்துட்டு மாப்பிள்ளை வந்துட்டு ஜாதகம் பார்க்கணும், அப்படி இப்படி பொண்ணு வீட்டுல பேச போகணும்னு ஒவ்வொரு நேரமும் காசு வந்து பிரிச்சு போகக்கூடிய ஆளுகளை தான் பாத்திருக்கேன். அவங்க மத்தியில இப்படி பேசுறது எனக்கு புதுசா இருக்கு. இந்தாங்க முத காப்பியை குடிங்க. என் பையன் ஒரு பெரிய கம்பெனில மேனேஜரா இருக்கான். மாசம் 42,000 ரூபாய் சம்பளம் வாங்குவான். அது இல்லாம இந்த வீடு சொந்த வீடு தான். எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அவ வெளிநாட்டுல கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒரு கை குழந்தையோட இருக்கா. அந்த பொண்ணுக்கு இனிதான் ஒரு வயசு ஒரு வயசோட இங்க வருவா. அதுக்குள்ள என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். எனக்கு அதான் ஒரே குறிக்கோள். என் பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆயிட்டு, என் பையனுக்கு இன்னும் பாக்கலையே பாக்கலையேன்னு என் மருமகன் கேட்டுட்டே இருக்காரு. அதான் அவ வர நேரம் கல்யாணம் முடிஞ்சாலும் சரி, இல்ல அவ வரதுக்கு முன்னாடி கல்யாணத்தை முடிச்சு வச்சாலும் சரி, எப்படியோ என் கடமை தீரணும். அப்புறம் என் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு, அவர் மிலிட்டரி ஆபீசரு. இந்த வீடு இப்போதைக்கு அவன் சொந்தமா இருக்கு. வேற எங்களுக்கு எதுவும் நிலம் நட்டு அது இது எதுவும் கிடையாது. என் பையன் உழைக்கிறது தான், அந்த காசை வச்சு நேரம் நாங்க சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்புறம் பொண்ணுக்கு நகை நட்டு வேணும், சீர்வரிசை வேணும், அது இது எதுவுமே நான் எதிர்பார்க்கல. பொண்ணு நல்ல பொண்ணா இருக்கணும், குணவதியா இருக்கணும். என் பையனை நல்லா பாத்துக்கிட்டா போதும். என்ன பாக்கணும் கூட நான் எதிர்பார்க்கல. என் பையனை நான் எப்படி பாத்துக்கணும் அதே மாதிரி நான் பாத்துக்கிறத விட 100 மடங்கு நல்லபடியா பாத்துக்கிட்டா போதும்பா.
என்ன நீங்க சொன்னீங்க? நான் தான் உங்களை சொல்லணுமா? இந்த காலத்துல இப்படி மனுஷங்களா? என் பையனுக்கு இப்படி 45,000 ரூபாய் சம்பளம், சொந்த வீடு இருக்கு, அதனால இத்தனை பவுன் நகை வேணும், இத்தனை இடம் வேணும், அப்படி வேணும் இப்படி வேணும், ஓட்டத்துக்கு ஆனாது கூட கொஞ்சம் வேணும்னு சொல்றவங்க மத்தியில எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்ல. நல்ல பொண்ணா இருக்கணும், என்ன கூட பார்க்க வேண்டாம், என் பையனை பார்த்தா போதும்னு சொல்றீங்க. பெரிய விஷயமா? நீங்க 100ல ஒருத்தவங்க. உங்க நல்ல மனசுக்கு நல்ல பொண்ணா உங்க வீட்டுக்கு நான் பார்த்து கொடுக்குறேன். ஓ, இதான் உங்க பையனா? அப்படி ஹீரோ மாதிரி இருக்காரு.
ஆமா, இதான் என் பையன், பேரு விஜய்.
சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க. தயவு செஞ்சு காஃபியை குடிச்சிட்டு கிளம்பிருங்க. எனக்கு பொண்ணெல்லாம் நீங்க இப்போதைக்கு பார்க்க வேண்டாம். எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் பண்ண ஐடியா இல்ல.
விஜய், என்ன பண்ணிட்டு இருக்க நீ? உள்ள போ. நான் அவர்கிட்ட பேசிட்டு நாளா இருக்கேன். நான் வர சொன்னவரு, நீ எப்படி வெளியே போன்னு சொல்லலாம்? தப்பா எடுத்துக்காதீங்கண்ணே. அவன் சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும்? நீங்க எப்பவும் கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுவான். திடீர்னு உங்களை வர சொல்லிட்டேன்ல, அதான் அந்த கோவத்துல அப்படி சொல்லிட்டான். தப்பா எடுத்துக்காதீங்க.
இல்ல, உண்மையில தான் சொல்லுங்க. எனக்கு இப்போதைக்கு பொண்ணு பார்க்க வேண்டாம். நீங்க கொஞ்ச நாள் என்ன ஃப்ரீயா விட்டாலே போதும். தம்பி, நீங்க என்னமோ என்ன தப்பா எடுத்துக்கிட்டீங்க போல. மத்த தரகர் மாதிரி காசு பணத்தை வாங்கி கொடுங்குறவன்னு நினைச்சுக்கிட்டீங்க. அப்படிப்பட்ட ஆளு நான் இல்ல. நீங்க வேணா பாருங்களேன், இன்னும் ஒரு மாசத்துல உங்களுக்கு நயன்தாரா மாதிரி அழகான பொண்ணை பார்த்து கொண்டுட்டு வரல என் பேர் மாரிமுத்து இல்ல. சரிங்கம்மா, போயிட்டு வரேன். தம்பி சொன்னதுக்காக நான் எந்திக்கல. எனக்கு இன்னொரு ப்ரோக்ராம் இருக்கு, ஒரு பொண்ணு பாக்குற விஷயம். எனக்கு வர சொல்லியிருந்தேன். கரெக்டா 5 மணிக்கு கிளம்பணும். அதான் இங்க என்ன ஏதுன்னு பாத்துட்டு போலாம்னு நான் வந்தேன். அவர் சொல்லலாம் நான் மனசுல எடுத்துக்கல. நான் நல்லபடியா பொண்ணு பார்த்து தரதான் போறேன். நீங்க நம்பிக்கையில என்ன வர சொல்லியிருக்கீங்க, நம்பிக்கையில சொல்லியிருக்கீங்க. மீதி எல்லா விவரத்தையும் 2 நாள் கழிச்சு வந்து பேசலாமா? சரி, நான் கிளம்புறேன். போயிட்டு வரேன் தம்பி.
விஜய், நீ பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு. வீட்டுக்கு வந்தவங்கள காபி குடிச்சிட்டு போங்கன்னு சொல்லுங்க. இந்த பழக்கம் எங்க இருந்து வந்துச்சு உனக்கு? தப்பு பாத்துக்க இதெல்லாம். உனக்கு கல்யாணத்துக்கு தானே பொண்ணு தர சொன்னேன். நேத்தே உன்னை இதெல்லாம் பேசிக்கிட்டு தான் நான் அவங்கள வர சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது அவங்க போன எப்படி சொல்லலாம்? உனக்கு கல்யாணம் பண்ண ஐடியாவே இல்லையா? உனக்கு கல்யாணம் பண்ணலன்னா இருந்துக்க, எனக்கு ஒரு மருமக வேணும்டா. ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்க? ச்சே, ஏன் தான் இப்படி பண்ணிட்டு இருக்கியோ? வர வர உன் புத்தியே சரியில்லை. கல்யாணம்னா ஏன் இவ்வளவு வெறுப்போ? நாங்களாம் கல்யாணம் பண்ணி வாழல, அத மாதிரி உனக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைச்சு தரணும்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். அந்த வெளிநாட்டுல கிடந்து அவ தவிச்சிட்டு இருக்கா, தம்பி கல்யாணம் ஆகலையே கல்யாணம் ஆகலையே பொண்ணு பாக்கலையாமான்னு. இங்க நான் கிடந்து தவிச்சிட்டு இருக்கேன். எங்க தவிப்புல உனக்கு எங்க புரியுது? உனக்கு நீ பிடிச்ச முயலுக்கு 3 காலு. என்னவும் போ எப்படியும் போ, எனக்கு தெரியாது. ஆனா ஒரு புரோக்கர்ல இத மாதிரி 100 புரோக்கர் வர சொல்லுவேனா வந்து எப்படியாவது உனக்கு இந்த 2 மாசத்துல கல்யாணம் பண்ணி வைக்கல அப்புறம் இருக்கு பாத்துக்க. ச்சே, அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயான். அத மாதிரி எவனோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு கஷ்டப்படுதான்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ண மாட்டேன் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு. அவன் கல்யாணம் பண்ணி பார்த்தா தானே தெரியும் கூடுதல் குறவு. இப்படியே இருந்தா முடியும் கடைசி வர. சீக்கிரம் உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடலான்னு பார்த்தா ரொம்ப தான் அலட்டிட்டு இருக்கான். ஊர்ல உலகத்துல யாரும் கல்யாணமே நடக்காத மாதிரி தான். இனிமேல் இப்படி பண்ணு, நாளைக்கு ஒரு தரகர் வர சொல்லுவேன். இனி இப்படி பண்ணிட்டு இருந்த உங்க அப்பா போன இடத்துக்கு நானும் போயிடுவேன், பாத்துக்க.
ஐயோ பாவம், அம்மாவை அழ வச்சுட்டோமே. அம்மாட்ட பேசாம சொல்லிருக்கலாமோ? அம்மா, நீங்க ஆசைப்பட்ட பொண்ணு மகா தான் நம்ம வீட்டுக்கு மருமகளா வருவா, வேற யாரும் இந்த வீட்டுக்கு வர முடியாதுன்னு சொல்லலாமா? இல்ல வேண்டாம், 2 நாள் அம்மாவை புலம்ப விடலாம், டென்ஷன் ஏத்திட்டு அதுக்கப்புறம் சொல்லலாம். அம்மா, முந்தானத்து வர இருந்த விஜய் வேற, இப்ப இருக்கிற விஜய் வேற. இதுவே முந்தானத்து தரகர் வந்திருந்தாருன்னா நான் வாயே திறந்திருக்க மாட்டேன். அம்மா எது சொல்றாங்களோ அது ஓகேன்னு இருந்திருப்பேன். ஆனா என்னால அப்படி இருக்க முடியாதுமா. நானும் ஒரு பொண்ணை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்ல, அந்த பொண்ணுக்கு துரோகம் பண்ண முடியாதுல்ல. அதான் கவலையே படாதீங்க. நீங்க ஆசைப்பட்ட மகாலட்சுமி, நம்ம வீட்டு மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன். கூட்டிட்டு வந்து நானும் மகளுமே உங்ககிட்ட சொல்றோம், நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தங்க ஒருத்தங்க லவ் பண்றோம், சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைங்கன்னு. உங்களுக்கு 2 நாள் சர்ப்ரைஸ்மா. உங்க மருமகளை பாத்துட்டு வரேன். அது வரை கொஞ்சம் புலம்பிக்கிட்டே இருங்க. எப்படி பார்க்க வெளில இருந்து கூப்பிடுவா, ஏன்டா அம்மாட்ட பிரச்சனை பண்ணியான்னு.
நெஞ்சை தட்டும் சத்தம் துயராய் உடைந்தேன். பொன்மாலை என் ஓசைக்குள் சத்தம் இங்கு நீயோ நானோ மட்டும் என் கவிதையா. நீதானே, நீதானே கண்கள் தேடும்.
என்ன விஜய் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? என்ன ஒரு மாதிரியா இருக்கு?
இல்ல, என் கண்ணை என்னால நம்ப முடியல. 2 நாளா நான் என்ன பண்றேன், எப்படி நடக்கிறேன், என்ன பேசுறேன்னு எனக்கே புரிய மாட்டேங்குது. சத்தியமா நான் நினைச்சே பார்க்கல. ஆனா மனசுக்குள்ள லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும்லாம் ஆசையெல்லாம் இருக்கு. ஆனா பொண்ணுங்களை பார்த்தாலே கொஞ்சம் பயம். யாராவது கிட்ட வந்து பேசினாலே நான் பாட்டு சைலண்டா போயிருவேன். ஏன் சிரிக்க கூட மாட்டேன். 2 நாள் பார்த்தவங்கள மூணாவது முறை 10 சிரிச்சா கூட சிரிக்க மாட்டேன், குனிஞ்சுக்கிட்டே போயிருவேன். அப்படி இருந்த விஜய் இப்படி மாறிட்டானே அப்படின்னு நினைச்சு எனக்குள்ளே சிரிப்பா வருது.
ஆமா ஆமா, நீங்க இருந்தாலும் ரொம்ப ஓவர் தான் விஜய். எனக்கு எவ்வளோ ஆசையா ப்ரப்போஸ் பண்ணேன், பதிலுக்கு ஐ டூ லவ் you, நானே உன்கிட்ட லவ் யூன்னு சொல்லணும்னு தான் நினைச்சேன், நீயே சொல்லிட்ட அப்படின்னு ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிடுவீங்கன்னு ஆசைப்பட்டு தான் சொன்னேன். ஆனா நான் சொன்னதுக்கு எந்த ரிப்ளையும் இல்லாம போனீங்க பாத்தீங்களா? எனக்கு என்ன கடுப்பா இருந்தது தெரியுமா? நீங்களாவது 4 நாள் தான் தூங்கல, நான் 5 நாள் தூங்கல தெரியுமா? உங்கள்கிட்ட ப்ரப்போஸ் பண்ண நாள்ல இருந்து நான் தூங்கவே இல்லை. ஐயோ அவர் நம்மளை தப்பா எடுத்துப்பாரோ, நம்மகிட்ட ஃப்ரெண்ட்லியா இருந்தாரே அதே நமக்கு எடுத்துக்கிட்டோமே, அப்படி இப்படின்னு எனக்குள்ள நிறைய மனப்போராட்டம் தெரியுமா? எப்படிதான் உங்களுக்கு அப்படிதான் மனசு வருதோ?
ஏய் லூசு, அப்படிலாம் இல்ல. நான் சத்தியமா அதை நினைச்சே பார்க்கல. காலங்காத்தாலே ஃபோன் பண்ணியா, ஒருவேளை வீட்டுல யாருக்காவது உடம்பு முடியலையா, இல்ல ஏதாவது காசு ஏதாவது தேவைப்படுமோ, அதுக்காக தான் நீ நேர்ல வந்திருக்கேன்னு சொல்லி நினைச்சேன். சத்தியமா அப்படிதான் நினைச்சேன். வீட்டுல யாருக்காவது உடம்பு முடியல போல, காசு தேவைப்படுது போல, போன்ல கேட்க ஒரு மாதிரி தயக்கமா இருக்குமோ அப்படின்னு ஒரு ரீசன் தான் வந்தேன். ஆனா நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத நேரத்துல விஜய் அது எப்படி அழகா சொன்னீங்க விஜய், எனக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களை லவ் பண்றேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்ன பத்தியா, அப்படியே நெஞ்சுக்குள்ள ஷாக் ஆயிட்டேனா. எனக்கு என்ன பேசுனே தெரியல சத்தியமா. எஸ்ன்னு சொல்லணுமா நோன்னு சொல்லணுமாவே புரியல.
ஆஹா அப்படியா? ஆனா நேத்து மட்டும் இப்படி தைரியம் வந்தா அழகா வெளிநாட்டு ஸ்டைல்ல ஃப்ளவர் வாஷ்லாம் கொடுத்து சூப்பரா ப்ரப்போஸ் பண்ணீங்களே. உங்களுக்கு உடனே சொல்லுங்க பயம்லாம் இல்ல. ஒரு பொண்ணே நம்மகிட்ட வந்து சொல்லிட்டா உடனே நமக்கு பதில் சொல்லணுமாங்கிற ஹெட் வெயிட்.
யாருக்கு ஹெட் வெயிட்? எனக்கா? லூசு. உன்ட்ட எப்படி ப்ரப்போஸ் பண்ண எனக்கே தெரியல. நீ தினமும் ஆபீஸ்க்கு ரெகுலரா அன்னைக்கு நடந்த, அதுக்கப்புறம் வந்திருந்தா கூட எனக்கு அந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்காது. நீ சடனா 2 நாள் லீவ் போட்டியா, அப்புறம் சண்டே வர வந்துட்டா, 3 நாள் உன்னை பாக்கல பேசல. எனக்கே மனசுக்குள்ள என்னெல்லாமோ பண்ணிட்டு, ஷோ கிட்ட இருந்தா இருப்பாளே, காணுமே, பேசிட்டு இருப்பாளே, நம்ம எதுவும் தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு நைட்லாம் யோசிச்சு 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 நம்ம தான் பெரிய தப்பு பண்ணிட்டோமோ, அந்த பொண்ணு ப்ரப்போஸ் பண்ணாலே நம்ம எஸ்ன்னு சொல்லணும் இல்ல நோன்னு சொல்லணும், எதுவுமே சொல்லலையே, தப்பா எடுத்துருப்பாளோ, ஒருவேளை வேலை வேண்டாம் டிசைன் பண்ணிருப்பாளோ, அப்படி இப்படி யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் தான் பார்த்தேன், அப்பா அவ பக்கத்துல இல்லாததே நம்மளால தாங்க முடியல, நம்ம லைஃப்ல இல்லாம அவ இருந்தா எப்படி நம்ம லைஃப் நல்லா இருக்கும், நம்மளால எப்படி நம்ம கொண்டு போக முடியும் நம்ம லைஃப் அப்படின்னு யோசிச்சேன். அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சு, டேய் மடையா, இந்த 3 நாள் கேப் எதுக்குன்னா அவ உன்னை புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த 3 நாள் கேப் விட்டுருக்கா, இப்ப மாதிரி அவளை புரிஞ்சுக்கோன்னு. அப்புறம் திங்கக்கிழமையும் வருவேன் என்னன்னு எனக்குள்ள ஒரே இது, ஐயோ வருவாளா வரண்டா வரமாட்டாளான்னு சுஜா கடை கூட ஃபோன் பண்ணி கேட்டேன் உன்னை பத்தி. அவ அந்த அக்கா கூட கேட்டாங்க, உங்க ரெண்டு பேருக்கும் சண்டையா, ஏன் அவளை பத்தி கேட்டுட்டு இருக்கேன்னு. அப்புறம் தான் சொன்னாங்க அவங்க சொந்தத்துல யாருக்கோ ஃபங்க்ஷனா அதான் போயிருக்கா அப்படின்னு. அப்புறம் தான் ரிலாக்ஸ் ஆச்சு. அப்புறம் பார்த்தா நீ வந்துட்ட. அப்பா ஏதோ சொல்லுவாங்களே, இந்த கடல்ல அலை அடிச்ச மாதிரி, வானத்துல பேர்ட்ஸ் எல்லாம் நிறைய கலர் கலரா பறந்த மாதிரி, பட்டாம்பூச்சிலாம் நம்மளை சுத்தி நடந்த மாதிரி, அந்த மாதிரி இருந்துச்சு. அதான் இன்னும் டிலே பண்ணிட்டே இருக்க கூடாது, உடனே ப்ரப்போஸ் பண்ண முடிவு பண்ணேன். ஆனா அதுக்குள்ள நீ பழைய ஆபீஸ்க்கு என்ன சேஞ்ச் பண்ணுங்கன்னு சுஜா கிட்ட ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்க. அதான் கோவத்துல பைக்ல இருக்க காத்த புடுங்கி விட்டேன். அப்புறம் தான் புரிஞ்சுது இந்த விஜய்க்கு ஏத்த சோடி இந்த மகா தான் அப்படின்னு. பத்தியா நம்ம பாட்டு ஏதோ பேசிட்டு இருக்கோம், வந்த விஷயத்தையே மறந்து. என்ன வீட்டுல ஏதோ பிரச்சனை, மாப்பிள்ள பாத்துருக்காங்க அப்படி இப்படின்னு என்னமோ சொன்னேன், என்ன விஷயம்?
அதை ஏன் கேக்குறீங்க விஜய்? அன்னைக்கு கூட நீங்க பாத்தீங்களே, ஆபீஸ்க்கு ஒருத்தர் வந்திருந்தாரு, நல்ல முட்டாக்குன்னு வச்சு. அது யாரும் இல்ல, என் மாமா பையன் தான், என் முறை பையன். அவங்க அண்ணன் தம்பி 2 பேரு, நானும் இன்னொருத்தி இருக்கா கல்யாணம். 2 பேரும் அவங்க கட்டுறதுக்கு முறை தான். சின்ன வயசுல எல்லாரும் ஒன்னா வளர்ந்ததுனால எங்க ரெண்டு பேத்துக்குள்ள அந்த அளவுக்கு கல்யாணம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரிலாம் தோணுது இல்ல. ஆனா வீட்டுல இருக்க பெருசுங்க சும்மா இருக்குமா? எங்க ரெண்டுத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவங்களோட அண்ணனுக்கும் கயல்னு ஒருத்தி இருக்கா, அவளுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதாவது பொண்ணு கொடுத்து எடுக்கிற மாதிரி சொந்தத்துக்குள்ள அப்படின்னு முடிவு பண்ணிட்டுங்க. நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், கேட்கவே மாட்டுக்காங்க. என்ன பண்ணேன்னு தெரியல. இவ்வளவு நாள் இந்த பேச்சு நடந்துட்டு தான் இருந்து, ஏன் கேஷுவலா இருந்தாங்கன்னா இது பேசிட்டு தானே இருப்பாங்க அப்படின்னு நினைச்சேன். இன்னைக்கு பார்த்தா நாளைக்கு பத்திரிக்கை எழுத கொடுக்கணும், பத்திரிக்கை மாடல் பார்க்க போயிருக்காங்க. அதான் எனக்கு பயமா இருக்கு. எனக்கு வீட்டுல சொல்லதுக்கு இல்ல, கண்டிப்பா நான் சொன்னா அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. எல்லாம் உங்களாலதான். நான் அன்னைக்கே உங்கள்கிட்ட என் லவ் சொன்னேன், அப்பவே நீங்க ஓகே சொல்லியிருந்தா எங்க வீட்டுல நான் உடனே பேசியிருப்பேன், இவ்வளவு தூரம் போயிருக்காது. நீங்க பாட்டு 4-5 நாள் கேப் விட்டுட்டீங்க. அந்த கேப்ல என்னெல்லாம் நடந்து ஃபுல் ஆயிட்டு பாத்தீங்களா? இப்ப நான் என்ன சொல்ல, வீட்டுல எப்படி பேசனே தெரியல. ஆனா பேசினா கண்டிப்பா அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இதுக்கு நீங்க தான் ஒரு சொல்யூஷன் சொல்லணும்.
இவ்வளவு தானா? நான் வேணா வீட்டுல ஆண்டிட்ட வந்து பேசுறேன். நானும் உங்க பொண்ணும் சின்சியருக்கு சின்சியரா, உயிருக்கு உயிரா, லைலோ மஜ்னு மாதிரி, மும்தாஜ் ஷாஜஹான் மாதிரி சின்சியரா லவ் பண்ணிட்டு இருக்கோம். எங்களை யாராலையும் பிரிக்க முடியாது. கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா எனக்கு பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்தா என் மகா மட்டும்தான். அவளுக்கு வேற எந்த கல்யாணம் ஏற்பாடும் பண்ணாதீங்க. அத்தை சொல்லி காலைல விழுந்துட்டுமா?
போங்க விஜய், உங்களுக்கு எப்பவுமே விளையாட்டு தான். இது இப்ப பேசுற விஷயம் இல்ல. எனக்கு என்ன பண்ணணும்னா ஓடவே மாட்டேது. பத்திரிக்கைலாம் அடிச்சு ஊரெல்லாம் கொடுத்துட்டாங்கன்னா எப்படி? அதான் அந்த கார்த்திக் இருக்கன்ட்டே பேசினேன். அவன் ஏற்கனவே ஒரு பொண்ணை விரும்பிட்டு தான் இருக்கான். அதான் அந்த பொண்ணை பேசி வீட்டுல எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி கல்யாணத்தை இது பண்ணுனா அவன் என்னடான்னா அவங்க வீட்டுல ஒத்துக்கல, அவ வேண்டான்ட்டா, நான் ஆசைப்பட்டாதான் நடக்கல, வீட்டுல ஆசைப்பட்டாதான் நடக்கட்டும்னு அந்த பைத்தியம் சொல்லிட்டு இருக்கு. இது எப்படி நான் இப்ப சொல்ல? இது சொன்னா இப்ப குடும்பத்துல எல்லாம் வைரலா பரவிரும். ஆனா சீக்கிரட்டாவும் இருக்கணும், சீக்கிரட்டா கல்யாணம் நடக்கவும் கூடாது. அதான் என்ன பண்ணனே எனக்கு தெரியல.
அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. யாம் இருக்க பயமேன். இப்போதைக்கு அந்த தோல்ல கொஞ்சம் கை போட்டுக்கிட்டுமா? கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். ப்ளீஸ்.
<laughs> இதான் விஜய் உங்கள்ட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். பொம்பளைங்கள்ட்ட ரொம்ப ரெஸ்பெக்டா நடந்துக்குவீங்க. பாருங்க, உங்க லவ்வர் நாளைக்கு உங்க ஒய்ஃப்னா என் தோல்ல கை போடுற கூட என்ன கேட்டர் பண்றீங்க பாத்தீங்களா? விஜய், இப்ப மட்டும் இல்ல, நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் கூட நல்ல நல்ல ஃப்ரெண்டா இருக்கணும். அதுக்கப்புறம் தான் லவ்வர் ஒய்ஃப்லாம்.
கண்டிப்பா மகா. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஏன் பிரச்சனை வருது? இல்ல ஏன் பிரச்சனை வருது? அவங்க நல்ல ஃப்ரெண்டா இருக்கிறது இல்ல. அதனாலதான் நிறைய புருஷன் பொண்டாட்டி ஒருத்தங்க ஒருத்தங்க புரிஞ்சுக்கிறதே இல்ல. புருஷன் பொண்டாட்டி நல்லா ஃப்ரெண்ட்லியா அன்பா இருந்தாலே போதும், அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வராது. ஒருத்தங்க கோவமா இருக்கும்போது ஒருத்தங்க விட்டு கொடுத்து போகணும், இன்னொருத்தங்க கோவமா இருக்கும்போது இன்னொருத்தங்க விட்டு போகணும். அப்பதான் லைஃப் நல்லா இருக்கும்.
விஜய், உங்க பக்கத்துல உட்காரும்போது ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூரா நான் ஃபீல் பண்றேன் விஜய்.
<laughs> மகாகுட்டி, எப்பவுமே இந்த விஜயோட சேஃப் அண்ட் செக்யூர் நீ மட்டும்தான்.